என்னுடைய மகாராஜா மன்னவன் வந்து அவளை விரும்பி திருமணம் செய்து கொள்வதற்காக உன்னுடைய சம்மதத்தை கேட்கும்படியாக அனுப்பி வச்சார். ஏதோ நீ செய்த தவமோ உன் முன்னோர்கள் செய்த தவமோ உன் மகள் அந்த பெரிய சக்கரவர்த்திக்கு மனைவியாகும்படியான ஒரு பாக்கியம் கிடைத்தது. என்ன சொல்கிற? பூருவின் மரபில் பிறந்த கோமகன் பொன்குணமய புருந்தன் மேருவும் அடுவும் நெருக்குமாறு ஒக்குமோ? மேருமலைக்கும் அணுவுக்குள்ள வித்தியாசம். எங்க அந்த ராஜா என் மகளை கல்யாணம் பண்றது, நாங்கெல்லாம் எங்க, அவன் எங்க? அதனால அப்படியே அந்த மன்னவன் விரும்பி கல்யாணம் செய்து கொண்டாலும் அந்த மன்னவனுக்கு என் மகளுக்கு பிறந்த பிள்ளை என்ன செய்வான்? ஒரு கேள்வி கேட்கிறான். அவனுக்கு ஏதாவது ஒரு வழிவகை செய்யணும்ல. ஏன் இதை கேட்கிறான்னா, சில பேர் ஆசைக்காக இளம்பெண்களை கல்யாணம் செய்து கொண்டு கொஞ்ச நாள் கழிச்சு அவளை கழட்டி விட்டால் அவங்க எது என்ன? அது அவனுக்கு ஒரு ஆதாரம் வேணும் இல்லையா? சில பேர் நகை நட்டு கேட்டு வாங்கிக்குவாங்க, சில பேர் வீடு நிலம்னா எழுதி வாங்கிக்குவாங்க, எழுதி சொல்லுவாங்க இல்லையா? எச்சரிக்கை இல்லைன்னா ஏமாந்து போக வேண்டியதுதான், அவ்வளவுதான். அதனால என் மகள் வைத்து பிள்ளைக்கு ஏதாவது வழி செய்தால், அதாவது பாதி நாடு கொடுக்கணும்னு கேட்கிறான். என் மகள் வைத்து பிள்ளையில பாதி நாடு கொடுக்கணும், இல்லைன்னா பெண்ணை கொடுக்க எனக்கு ஒன்றும் ஆட்சேபனே கிடையாதுன்றான். ஏன்னா பூரு தன் தந்தைக்கு இளமையை கொடுத்த மாதிரி இவனும் நாடு கொடுப்பான் அப்படிங்கிறனால்தான் அதை அந்த மரபிலே பிறந்த மன்னன் அப்படின்னு சொல்றாங்க. ஆகினாலே இப்படி இருக்கும்போது இந்த பாகன் என்ன செய்தான், அங்க போய் சந்திரனை சொல்றான், இந்த தாசராஞ்சு இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு. இதை கேட்ட உடனே ஒரு மாதிரி ஆகி போயிட்டான் சந்திரமன்னன். ம், என்னடா இது, அரை உயிர் போயிட்ட மாதிரி ஆகி போச்சு அவனுக்கு, அதிர்ச்சி. ம். எண்ணமும் நிறைஞ்சி இவன் மொழி கொடுஞ்சொல் எதை அவன் கேட்டனோ, இரண்டு கண்ணமும் அலர்கோள் வைத்ததொத்து இதயமும் கருகி பேரொன்றையும் கலரான். ரெண்டு கண்ணத்துலையும் சூட்டுக்கோள் போட்டு, அதாவது ஒரு நெருப்புல காய வச்சு இரும்பு கோல் வச்சு அங்க பாய்ச்சினா எப்படி இருக்குமோ அப்படி அவனுடைய மனம். வசிஷ்டனிட்ட சாபம் இப்போது வேலை செய்கிறது. ம் அப்படின்னு சொல்லிட்டு எரிமலை வெடித்து விழுந்தது போல இதயம் நொந்து விழுந்து விட்டானே. கரிமலை போல உள்ளமும் கருகி கவலையினால் மனம் நொந்து விட்டானே, மனம் நொந்து விட்டானே. பரிமளகந்தையின் ஆசையினாலே பறி கொடுத்தான் மன நிம்மதிதானே. பரிமளகந்தியின் ஆசையினாலே பறி கொடுத்தான் மன நிம்மதிதானே. நிறமும் மாறியே உரமது தளர்ந்து உறக்கம் தன்னையே இழந்து விட்டானே. உறக்கம் தன்னையே இழந்து விட்டானே. தூக்கமே போச்சு, நிம்மதியே போச்சு. சாப்பாடு உள்ள போகல, தூக்கம் வரல. ஒரு பெண்ணுக்காக இப்படி பைத்தியம் முடிச்சு படுத்திருக்கான். பாதி உடம்பாகி போச்சு அவனுக்கு. என்ன பண்றது? இந்த காலத்துல ராஜாக்களுடைய காலத்துல இப்படி எல்லாம் நடந்தது. அதே அப்படி படுத்த படுக்கையா இருந்தா மனோவியாதி ஆகி போச்சு. ஒரு விஷயத்த, ஒரு வேதனைய, ஒரு நோயை நினைச்சுக்கிட்டே இருந்தா அவனுக்கு மனோவியாதி வந்துடும். அப்ப மனோவியாதி வந்தா எல்லா வியாதியும் வந்துடும். அதனால இந்த கவலைக்கு கடுகளவு கூட மனசுல இடம் கொடுக்க கூடாது. எல்லாத்தையும் தோண்டு கிடக்கிற துண்டு எடுத்து உதறி போட்டு போற மாதிரி கவலையெல்லாம் அப்படி எடுத்து தூர வீசி எறிஞ்சிட்டு போயிட்டே இருக்கணும். அப்பதான் மன நிம்மதியோடு வாழ முடியும். அதனால அப்படிப்பட்ட வகையிலே பார்க்கும்போது இவன் இந்த மாதிரி போய் படுத்த படுக்கை ஆகிட்டான். யார்கிட்டையும் பேச மாட்டேங்கிறான். அமைச்சர்கள் வந்தாலும் அதிகாரி வந்து கேட்டாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறான். போங்க, என்னை தொந்தரவு பண்ணாதீங்கம்மா. அதுக்கு மேல அவர்கிட்ட பேச முடியாது, ராஜா வச்சேன். அந்த அளவுக்கு மனோவியாதி அவனை பாதித்து விட்டது சந்தனு மன்னனை. படித்தவனிலிருந்து படிக்காதவன் வரைக்கும் டீனேஜில் உள்ள ஆண்கள் எவ்வளவு ஒருத்தை விரும்பிட்டு அவ கிடைக்கிறேன்னா தாடி வளர்க்கறது. இப்போ எல்லாருமே தாடி வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இளைஞர்கள் பூராவும் பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்டால் பேசுங்கிறான். நான் அதை விட பேசணும் என்னன்னா தலைமுடி பாதியாக இப்படி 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 கட் பண்ணி விட்றான். மேலே என்னமோ டோப்பா வச்ச மாதிரி இருக்கு. இது என்ன எவனை பார்த்து இந்த காப்பி அடிச்சாங்களோ சில இளைஞர்களுக்கு இது ஒரு பெரிய இதாக ஒரு நாகரிகமாக போச்சு. எவனை பார்த்தாலும் தாடி வச்சு விட்டுறான். அந்த காலத்தில் தேவதாஸ் தான் காதலி கிடைக்கலன்னு சொல்லி தண்ணி அடிச்சுட்டு தாடி வளர்த்துட்டு தெரிஞ்சான்னா இன்னைக்கு எல்லாருமே தேவதாஸ் ஆகிட்டாங்க. என்ன பண்ணுறது? அப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது எப்பவுமே ஆத்தங்கரையில் குடியிருக்கிறவனுக்கும் பாம்பு குடியிருக்கிற இடத்துலக்கும் தூக்கம் வராது.
ஆத்தங்கரை எப்போ வெள்ளம் வருமோ அடிச்சு போகும்னு பயந்துட்டு இருப்பான் ராத்திரில. பாம்பு அந்த எந்த நேரத்தில் நம்ம வீட்டுக்குள்ள நுழையுமோன்னு அவன் பயந்துட்டு தூங்க மாட்டான். அது மாதிரி எப்பவுமே எதுக்கும் கவலைப்படக்கூடாது, மனசுல உறுதியா இருக்கணும். ஒரு முனிவர்கிட்ட ஒருத்தன் வந்தான், சுவாமி கவலை இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன வழின்னு கேட்டான். கவலை இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன வழின்னு கேட்டான். எவன் கவலை இருக்காம இல்லாம இருக்கான்னா அவன் சட்டையை வாங்கி நாலு நாளைக்கு போட்டுக்கிட கவலை இல்லாம போயிரும். நம்ம கவலை இல்லாம இருக்கிறவனை எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்ப இது ஒரு விஷயம். ஒருத்தன் அங்கிருந்து வந்தான், ஐயா சவிக்குமான்னா அதை ஏன் அந்த வயிற்றுல கேட்கிறேன்னா, என்னங்க எனக்கு வந்து பொண்ணுல ஆறு ஆடுல ஆறு பன்னெண்டு குழந்தைய வச்சுக்கிட்டு நீ மனசு சௌக்கியமானு கேட்டா எவ்வளவு நிம்மதியா இருப்பானா? இது எப்படி கரை சேர்க்கறன்னு தான் நினைப்பான். அப்படி வேதனை இருக்கு என்ன போய் சௌக்கியமானு கேட்குறேன், தப்பு தாங்க, நீங்க போங்க. இன்னொருத்தன் வந்தான், அவனை பார்த்துட்டு கேட்கலாமா வேண்டாமான்னு இவனுக்கு ஒரு டவுட். ஏன்னா அப்படி வர்றான் அவன் ஒருத்தனா வரல, ரெண்டு பேரா வர்றான். ஒருத்தன் ரெண்டு பேரா வந்தான், டபுளாகி. ஐயா நீங்க சௌக்கியமானா யார் ஏன் கேட்க போதையில வரணும். டேய் ஏன்டா தலையில நிக்கிற, நேரா நின்று பேசுறான். அவனுக்கு அப்படி தெரியுது, அவன் நேராக தான் நிற்கிறான். இவனுக்கு பார்த்தா தலையில நிற்கிற மாதிரி. நான் நேராக தான் நிற்கிறேன், நீ வேணா நேராக போப்பான்னு இவன் வந்துடுறான். இவன்கிட்ட கேட்டதே இல்லை போ. இப்படியே ஒவ்வொருத்தனாக கேட்டுக்கிட்டு வந்தான். எல்லாரும் அவன் குறைய சொல்றானே தவிர நான் நல்லா இருக்கிறேன் சௌக்கியமா இருக்கிறேன் ஒருத்தன் கூட சொல்ல மாட்டேங்கிறான். அதை எப்படி சொல்லுவான்? மனுஷனா பிறந்தா அத்தனை பேருக்கு ஏதாவது ஒன்று குறை இருக்கும், கஷ்டம் இருக்கும், ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா? கடைசியாக ஒரு நல்ல மனுஷன் வந்தான். கேட்கலாமா வேண்டாமா? இவனுக்கு ஒரு டவுட். ஏன்னா வரிசையாக பூரா ஒவ்வொருத்தன் ஒரு காரணம் சொல்லிவிட்டான். அதனால ஐயா சௌக்கியமா? சௌக்கியம்தான். ஆ என்னது சௌக்கியமா? நிஜமாவா சொல்றீங்க? நிஜமாவே சௌக்கியமா தான் இருக்கேன். உங்களுக்கு எந்த விதமான குறை இல்லையே? அதெல்லாம் இல்லவே இல்லையா? கவ கவலை கவலைன்னா என்ன? போச்சுடா. அப்ப கவலையே இல்லாத மனிதனா இருப்பான் போல இருக்கு. ஐயா உங்களை தான் ஐயா தேடிட்டு வந்தேன். அப்படியா? என்ன உங்க சட்டையை கொடுங்க, நாலு நாளைக்கு போட்டுட்டு கொடுக்குறேன். எதுக்கு? உங்க வீட்டில் சட்டை இல்லையா? இல்லைங்க, கவலை இல்லாத சட்டையை வாங்கி நாலு நாளைக்கு போட்டுக்கிட்டா கவலையே வராதுன்னு ஒரு ஒரு சாது சொன்னாரு, அதனால தான். அட பைத்தியக்காரா, இந்த உலகத்திலே கவலையே இல்லாதவனே இல்லடா. இங்க பாரு, கவலையே இல்லாதவன் ஒரே ஒருத்தன் தானே இருக்கான். ஐயோ அதையாவது சொல்லுங்க, அவன் தான் ஆண்டவன் இறைவன்.
அவன் ஒருத்தன் தான் யார்கிட்டையும் சாக்கு போய் சொல்ல மாட்டான். நீ யார்கிட்ட சொன்னாலும் அவன் அவன் குறை தான் சொல்லுவான். இறைவன்கிட்ட போய் முறையிடு, அவன் ஒருத்தன் தான் காது கொடுத்து கேட்பான். அவனை நீ வணங்கி வா, உன்னுடைய குறை தீர் ஆன்னு அவன் சொல்லிட்டு போயிட்டான். அதனால்தான் தனக்குவமை இல்லாதால் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை நீங்கள் அறிந்தார். இப்ப சொன்ன கதைக்கு இது ஒரு பொருள். ம் நிகரில்லாத இறைவனுடைய திருவடியை பற்றினால் மனக்கவலை மாறும் என்று அருமையா சொல்லிட்டார் திருவள்ளுவர். அப்படி நம்ம அவங்ககிட்ட முறையிட்டு வேண்டிக் கொண்டாலே போதும், நமக்கு எத்தனையோ குறைகள்லாம் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது சரி, காங்கையனுக்கு இந்த தகவல் தெரிந்து உடனே காங்கையன் வந்தான். மகன் தந்தையை வணங்கினான், காலில் தொட்டு வணங்கினான். அந்த காலத்துல ஒரு கெட்ட பழக்கம், தாய் தகப்பன் காலில் விழுந்து வணங்குறது.
கெட்ட பழக்கங்களா?
இன்னைக்கு அப்படி நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட வகையில தந்தையே தங்களுக்கு என்ன உடம்பு, ஏன் இப்படி இழைத்து விட்டீர்கள்? ஒன்றும் இல்லை. யாராவது ஒருத்தர் வந்தாங்கன்னு வச்சுங்க, என்னங்க ஒன்றும் இல்லை, ஏன் நிற்கிறீங்க? சும்மா தான் நிற்கிறேன். ஒன்றும் இல்லைங்கிற வார்த்தையும் சும்மா தான் வந்தேங்கிற வார்த்தையும் சொல்லாதவங்களே இல்லை. அப்புறம் தான் விஷயத்துக்கு வருவாங்க. இது பழக்க வழக்கத்தில் வரக்கூடிய விஷயம்தான். ஒன்றும் இல்லைன்னா அப்போ ஏதோ ஒன்று இருக்குன்னு தானே அர்த்தம். ஆண்டவன் இல்லைன்னு சில பேர் பிரச்சாரம் பண்ணுறான். இல் இருக்கிற ஒருத்தனை இல்லைன்னு சொன்னால் இவனுக்கு ஏதோ தனிப்பட்ட ஒரு வெறுப்பு, அதனால இல்லைங்கிறான். அதுக்காக இல்லாமல் போயிடுவானா என்ன? அது போல அப்படியே யோசனை பண்ணான். கார் ஓட்டுற டிரைவருக்கு முதலாளி விஷயம் தெரியும், கணவனுடைய விஷயம் மனைவிக்கு தெரியும், அதுபோல இந்த மன்னருடைய விஷயம் தேர் ஓட்டிக்கு தெரியும். இப்படி இப்படி யோசனை பண்ணான். நேராக அந்த தா சாரதியை கூப்பிட்டான். யாரு? காங்கேயன். டேய் சாரதி, இங்க வா. வணக்கம் இளவரசு. ரெண்டு மாசத்துக்கு முன்னாலே என்னுடைய அப்பாவுக்கு தேர் ஓட்டினியா? ஆமாங்க. காட்டுக்கு போனீங்களா? ஆமாங்க. அங்க என்ன நடந்தது? அதை மட்டும் கேட்காதீங்க. டேய், எதிர்காலத்துல நான் தாண்டா ராஜா சொல்றா, பயப்படாம உன்னை நான் காப்பாத்துறேன் சொல்ற, நடந்தது சொல்றேன். உங்களுக்கு கல்யாணம் பண்ண வேண்டிய வயசுல வயசான காலத்துல அவரு டேய் நிறுத்து, என்ன நடந்துன்னு சொல்றான்னா நீ எதையும் சொல்லிட்டு இருக்க, சொல்லக்கூடிய விஷயங்களா அது? தங்க வைக்கிற மாதிரி நீங்க இருக்கிறீங்க, அவர் ரொம்ப மோசம். டேய், நடந்த சொல்றான்னா என்ன நம்ம திருப்பி திருப்பி சொல்லியிருக்கிற. வந்துங்க, காட்டுக்கு வேட்டைக்கு போன இடத்துல அந்த பெண்ணு ரொம்ப கருப்பா தான் இருந்தா, ரொம்ப லட்சணமா தான் இருந்தா. அவளை பார்த்தா இந்திரன் கூட மயங்கிடுவான், அப்படிப்பட்ட ஒரு அழகு. அவளை பார்த்த உடனே இவரு திருமணம் செய்தியான்னு கேட்டாரு. உடனே எங்க அப்பாவிட்ட கேளுன்னாரு. உடனே அவங்க அப்பாவிட்ட போய் என்னதான் கேட்க சொன்னாரு. நான் கேட்டேன். தாசராசன் ஏற்கனவே கங்கையினுடைய மகன் இந்த நாட்டுக்கு அதிபதியாக இருக்கும்போது, வாரிசா இருக்கும்போது, எம்மக வைத்த பிள்ளை என்ன வேலை செய்வான், அவனுக்கு என்ன கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டிருப்பான். அதனாலதான் இவர் வந்து படுத்துட்டார் உண்மை. ஓ, என்னுடைய தந்தையினுடைய கவலைக்கு இதுதான் காரணமா? சரி, நான் மருந்து கண்டுபிடிச்சிட்டேன். என் தந்தையினுடைய வியாதிக்கு நான் மருந்து கண்டுபிடிச்சிட்டேன். உடனே நேராக அடுத்த நாள் புறப்பட்டான் மிக வேகமாக. அது வெளித்திராள என்ன சொல்றாரு தெரியுமா? கேட்ட அக்கணத்தில், அப்பவே அக்கணம்னா போய் இப்படி ஒரு சொடக்கு போற நேரம். கேட்ட அக்கணத்தில் கடற்புறத்து அரசை அடைந்து நேரா தாசராசன் இருக்கிற இடத்துக்கு போயிட்டாங்க. யாரு? காங்கேயராய் இளவரசனும் அந்த சாரதி. நேராக போன உடனே இளவரசனே வந்துட்டாருன்னு சொல்லி தாசராசன் எழுந்து வணங்குறான். ஏன் சிற்றரசன், செம்பட ஓடு அரசன். இதோ தாசராசனே, என் தந்தை உன் மகளை விரும்பினார், அவரும் அதனாலே உன் மகளை என் தந்தைக்கு நீ கட்டி அப்படின்னு கேட்டான். ஏன்னு கேட்டா அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுறது தான் ஒரு மகனுடைய கடமை. அந்த வகையிலே கேட்கிற நீ அப்படி நீ கொடுத்து விட்டால் என்று முதல் பாட்ட நீ எனக்கு பெற்றதாய் பகீரதி இல்ல நின் மகளே. இனிமே உன் மகதான் எனக்கு தாய், நீ எனக்கு பாட்டனாகு. ஆகவே நீ உடனே திருமணம் செய்து கொடு. சரிங்க இளவரசே, நீங்க வந்து அதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் சொன்னா நான் வந்து அதுக்கு நான் மறுக்க மாட்டேன். என்ன ஆதாரம் வேண்டும்? என் மகள் வயிற்று பிள்ளைக்கு ஏதாவது இந்த நாட்டில் பாதி கொடுக்க முடியுமான்னு கேட்டான். அவ்வளவுதானே. உடனே அங்கிருந்து ஒரு எழுத்தாணி எடுத்து ஓலை எடுத்து, இந்த நாட்டிலே பாதியை நான் அங்கே உன்னுடைய மகள் வயிற்று பிள்ளைக்கு நான் எழுதி வைக்கிறேன், போதுமா? எனக்கு இன்னொரு சந்தேகம் கேட்டான். என்ன?
சரி, சொன்னது சரியான விஷயம்தான். உங்களுக்கு ஒரு வேளை கல்யாணம் ஆகக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் வயிற்றுல பிறக்கிற பிள்ளை வந்து இதை ஏற்றுக்கொள்ள மாட்டான், அவனுக்கு நான் பா பா பாதி நாடு பங்கு போகுமேன்னு கேட்டான். அவன் போட்டு குழப்பிட்டான். சரி, இவ்வளவுதானே, நீங்க வாங்க அனு அரண்மனைக்கு போனோம். அழைத்து கொண்டு அங்கிருந்து வருகிறார். சபையிலே சொல்லுகிறார், இந்த தாசராசன் தன் மகள் வயிற்று பிள்ளைக்கு பாதி நாடு கேட்கிறார். நான் எழுதி கொடுத்து விட்டேன். ஆனால் என் மகள் வை அதாவது எனக்கு திருமணமானால் என் ம என்னுடைய மகனுக்கு இந்த நாடு பாதி பாகம் பாகம் பங்கு போகுமேன்னு கேட்குறான். இப்போது உங்க எல்லாருடைய முன்னிலையும் நான் சொல்லுகிறேன். அதாவது இந்த உலகத்தில் அருகு நுனி மணியளவு சிறியதொரு ஆகமாகிய ஒரு பால ரோகமாய், ஒரு அழுகு நுனி அளவிலே இருக்கக்கூடிய ஒரு ஆணினுடைய விந்து ஒரு பெண்ணுடைய உடலை சம்மந்தப்பட்டு அது அப்படி பிறந்து வளர்ந்து அந்த முண்டம் இந்த கண்டத்திலே பிறந்து உடனே வளர்ந்து ஆளாகி விடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு அந்த மாதிரியான ஒரு வகையில இந்த இந்த உடம்பு நிலையில்லாதது, என்றாவது ஒரு நாள் இந்த மண் உலகத்தை விட்டு போக வேண்டிய ஒரு நாள் இருக்கு. அதனாலே நான் திருமணம் செய்து கொண்டால்தானே எனக்கு குழந்தை பிறக்கும். சபையோர்களே, பெரியோர்களே, அறிஞர்களே, இன்று முதல் கொண்டு நான் திருமணமே செய்து கொள்ளவில்லை என்று சொல்லி ஒரு சபதம் சொன்னார். சபதம் செய்தான். உடனே அந்த அரசவை அதிர்ந்தது, ஆச்சரியத்தில் முழுகியது. உடனே அங்கிருக்கிற அமைச்சர்கள் மட்டுமல்ல, வானத்தில் இருக்கிற தேவர்கள் எல்லாம் பீஷ்ம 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 என்று சொல்லி அவனை வாழ்த்தியது. காங்கேயன் இப்போது பீஷ்மன் ஆகிவிட்டான். காங்கேயனுடைய இப்போ பீஷ்மன் என்று சொல்லி ஆகிவிட்டான். பீஷ்மன்னா பயங்கரமான விரதத்தை உடையவன் அர்த்தம். அப்படி ஒரு சபதம் பண்ணியிருக்கான். ஆகையினாலே இப்படிப்பட்ட வகையில அந்த மாதிரி இவனுக்கு அப்படி ஒரு பேராசை பாருங்க. ஒரு ஆசைக்கு அளவுக்கு பேராசை இது. எல்லா நாடும் எனக்கே சொந்தங்கிறான் தாசராசன். ம் அதுக்குதான் அவன் அப்படி சொன்னான். ஒரு வீட்டில் பொண்ணு வீட்டில் மாப்பிள்ளை பார்க்க வராங்கன்னு வந்தாங்க. தெரிஞ்ச நான் வந்து அந்த வீட்டுக்காரர் முத்தையாங்கிறவருக்கு பரபரப்பு வயல எப்படி